Welcome back to my channel. ஏற்கனவே Part 1 video பார்த்துருப்பீங்க. இந்த Part 1 வீடியோவில் வந்து உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஒன்றும் பதட்டப்படாதீங்க, எல்லாத்துக்கும் ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இல்லை சீட் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து சார் எனக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க, பட் வந்து எனக்கு கிளாரிட்டியாக இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக சொல்லணும்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு மூணு பேரண்ட்ஸ் வந்து சார் நாங்கள் கொஞ்சம் வில்லேஜ் பேக்டாப்பில் இருக்கேன் சார், நீங்கள் வந்து ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, இன்னும் நல்லா எங்களுக்கு அடிமட்ட லெவலில் புரியிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து அந்த ஃபஸ்ட் ரவுண்டு ஸ்டூடெண்ட் வந்து எப்படி அந்த பிடிஎஃப் பார்க்கணும், ரவுண்ட் 2ல் இருக்கிறவங்க எப்படி அந்த பிடிஎஃப் பார்க்கணும், ரவுண்ட் 3ல் இருக்கிறவங்க எப்படி அந்த பிடிஎஃப்பை பார்க்கணும்னு என்னால் எவ்வளோ சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி வந்து சொல்லணுமோ நான் சொல்லியிருக்கேன். அதாவது 177 கட் ஆஃபில் இருக்கிறவங்க இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன் சொல்லி ஒரு பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ரெண்டாவது வந்து 176லேருந்து 142 வரை கட் ஆஃப் இருக்கிறவங்க at the end of the round 1 சொல்லி ஒரு பிடிஎஃப் இருக்கும், அந்த பிடிஎஃப்பை பாருங்கள். அதே மாதிரி ரவுண்ட் 3ல் வர்றவங்க at the end of the round 2ன்னு சீட் பொசிஷன் வேகன்சி இருக்கும், அதை பாருங்கள். அதாவது இந்த பிடிஎஃப் பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, ஒவ்வொரு காலேஜ்லேயும் எவ்வளோ எவ்வளோ சீட்ஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் ரவுண்ட் 1 முடிஞ்சோன்னா ரவுண்ட் 2 அந்த கட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு ரவுண்ட் 1ல் முடிஞ்ச பிறகு எவ்வளோ சீட்ஸ் காலியாக இருக்கோ அந்த சீட்டை பார்த்த பிறகு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரவுண்ட் 3 142 கட் ஆஃப்க்கு கீழே இருக்கிறவங்க கவுன்சிலிங்கில் வந்து end of the round 2 counselling முடிஞ்ச பிறகு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுக்கு என்ன காலேஜ் கிடைக்கும்னு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் லாஸ்ட் இயர் 2023ல் நடந்த அதுக்கான அந்த பிடிஎஃப் வந்து இனிஷியல் வேகன்சி இது ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ஈவன் ரவுண்ட் 3 அந்த கவுன்சிலிங்லாம் முடிஞ்சோன்னே எவ்வளோ அந்த காலேஜ் சீட் மிஞ்சிச்சு அந்த end of the round 3 முதற்கொண்டு நான் போடுறேன். நீங்கள் எல்லாமே பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து என்னது என்னை எப்போன்மா கால் பண்ணுங்கள். இதுவரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேக்ஸிமம் வந்து நிறைய வியூவர்ஸ் வந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சார் நல்லா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறீங்க, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, கீப் it up sir, நாங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணுறவங்கள்ட்டலாம் கேட்குறது என்னது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா, அதான் நான் கேட்குறது. ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை சார், அப்படியே அப்படியே இந்த கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அப்படியே அந்த செல்லை அப்படியே கையில் தானே வச்சுருக்கீங்க, செல்லை வச்சு தானே பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்களேன். சப்ஸ்கிரைப் தெரியுதா? அமுக்குங்களேன், அமுக்கிட்டீங்க. வெயிட் வெயிட் வெயிட், அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. பெல் பட்டன் ஒன்று இருக்கா, பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இந்த மூணு ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அந்த பிடிஎஃப் எப்படி பார்க்கணும்னு சொல்லி நான் லைவ் டெமோ இருக்கும்.
என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே டவுட் இருந்துச்சுன்னா எப்போ இருந்தால் என்னை கால் பண்ணுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
இதை நல்லா பாருங்கள். இது வந்து இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு 200லேருந்து 176 வரை கவுன்சிலிங் நடக்குதுல, அந்த கவுன்சிலிங் ஃபஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ஆரம்பிக்கிற முன்னாடி முத நாள் வந்து இந்த மாதிரி சீட் மேட்ரிக்ஸ் சீட் பொசிஷன் சொல்லி இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன் சொல்லி TNEA online வெப்சைட்டில் போடுவாங்க. அப்போ வந்து இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன் ஒவ்வொரு காலேஜில் ஒவ்வொரு கம்யூனிட்டியில் ஒவ்வொரு பிரான்ச்சில் என்னென்ன சீட்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு engineering admission 2023 academic general initial seat matrix before special revision. அதாவது இதுதான் இனிஷியல் வேகன்சி பொசிஷன். இது வந்து நான் எப்போவுமே வந்து நீங்கள் சர்ச் பண்ணும்போது கோடை பேஸ் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஒரே காலேஜ் பேரில் வந்து 2-3 காலேஜஸ் இருக்கும். வெங்கடேஸ்வரா பேரில், சென்ட் ஜோசப், இந்த மாதிரி வந்து நிறையா ஒரே பேர்லேயே 2-3 காலேஜஸ் இருக்கும். நீங்கள் எந்த காலேஜ் போகணுமோ நீங்கள் கோடை நோட் பண்ணிக்கணும். அந்த கோடை வச்சா போனால் தான் கரெக்டாக இருக்கும். கோட் அண்டு காலேஜ் எதில் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் காலேஜ் ஃபஸ்ட்டு வந்து Anna university Guindy campus. So Guindy கேம்பஸில் வந்து பாருங்கள், எல்லா பிரான்ச்சஸும் இருக்குது. எல்லா பிரான்ச்சஸ்லேயும் என்னென்ன, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் வச்சுக்கோங்களேன். முதல்ல இருக்கிறது ஓசி, அப்புறம் பிசி, அப்புறம் பிசிஎம், எம்பிசி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொல்லி இன்ஜினியரிங் சொல்லி கிண்டி கேம்பஸில் பார்த்தோம்னா பார்த்துங்க, ஃபஸ்ட்டு ஓசியில் எவ்வளோ இருக்குது? 17 சீட் இருக்குது. அப்புறம் வந்து பிசியில் 14, இதில் 2, பிசிஎம்மில் எம்பிசி 10, எஸ்சியில் 8, எஸ்சிஏல 2. இப்போ எப்படி பார்க்கணும்னா, இப்போ ஒரு பிசி கேண்டிடேட்டு, இப்போ ஓசி கேண்டிடேட்னா வந்து அவங்கள பொறுத்தவரை 17 சீட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பிசி கேண்டிடேட்டு வந்து 176 வரை ரவுண்ட் 1க்கு போகிறவங்க எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம்? ஓசிலேயே நீங்கள் சீட் எடுக்கலாம். அதாவது 17 + 14 எவ்வளோ அது? 17 + 14 31 சீட்டு வந்து உங்களுக்கு இருக்குது. பிசி ஸ்டூடெண்ட் வந்து உங்களுக்கு 31 சீட்டுக்குள்ளே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்தாப்பில் வந்து பிசிஎம் முஸ்லீமுக்கு 2 சீட் இருக்குது. அவங்களுக்கு மேக்ஸிமம் எத்தனை சீட் கிடைக்கலாம்னா ஓசியில் ஒரு 17, இது ஒரு 2, எத்தனை? 19 சீட்டுக்குள்ளே ஒரு சீட்டு வரலாம். அதே அடுத்த எம்பிசி 10, 17 + 10 27 சீட்டு உங்களுக்கு வந்து இந்த காலேஜில் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். எது இப்போ நம்ம கிண்டி கேம்பஸ் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு காலேஜுக்கும் வந்து என்னென்ன சீட் பொசிஷன் இருக்குது பார்த்துக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் ரேண்டமாக வந்து ஒரு காலேஜை நான் போடுறேன். சார் எந்த காலேஜையும் ப்ரொமோஷன்ஸ் கிடையாதுன்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 3 ரவுண்டுக்கும் நான் ஒரே காலேஜ் எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு போகிறனால நான் இங்கே சவுத்தில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காலேஜ், ஏன்னா 3 ரவுண்ட்லேயே எந்த காலேஜில் சீட்டு குறையும் பார்த்துட்டு நான் இதை சூஸ் பண்ணுறேன். இப்போது இது பார்த்தோம்னா நான் சவுத்தில் இருக்கிற மாதிரி ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சவுத்தில் ஒரு காலேஜ் பேர் வந்துருச்சு.
நான் ஒரு காலேஜ் எடுத்திருக்கேன். அந்த காலேஜில் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, இனிஷியல் வந்து இப்போ artificial intelligence, data science, computer science. நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸே பார்ப்போமா? Computer science, pure computer science, computer science engineering சொல்லியிருக்கோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அந்த காலேஜில் வந்து ஓசிலேயே 33 சீட் இருக்குது. பிசியில் ஒரு 29 சீட் இருக்குது. அப்படின்னா என்னது, முதல்ல ஓசி தான் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓசி குறைஞ்ச பிறகு தான் பிசி வரும். அப்படின்னா என்னது, 29. இப்போ பிசி பையனாக இருந்தால் நீங்கள் என்ன நினைக்கணும்னா ஓசியும் நீங்கள் எடுக்கலாம்ல. ஓசியில் 33 ப்ளஸ் 29 அப்படின்னா எத்தனைப்பா? 33 30 வச்சாலும் 63, 62 சீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து முஸ்லீம் பையனாக இருந்தாங்கன்னா 33 ப்ளஸ் 4 37 சீட்டுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சீட் கிடைக்கும். எம்பிசி பையனாக இங்கே 21 21 காட்டுது. உங்களுக்கு எவ்வளோ பாசிபிள் இருக்குது? 33 ப்ளஸ் 21 மொத்தம் எத்தனை? நான் 55 சீட்டுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு எத்தனை சீட் கிடைக்கணும்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த காலேஜில் வந்து ஒவ்வொரு பிரான்ச்சாக பாருங்கள். ஒவ்வொரு பிரான்ச்லேயும் வந்து எத்தனை எத்தனை சீட் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து இனிஷியல் வந்து இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், எல்லா காலேஜுக்குமே வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து ரவுண்ட் 1 முடிஞ்சிருச்சு. ரவுண்ட் 1 முடிஞ்ச பிறகு இப்போ ரவுண்ட் 2 பையங்களுக்கு வந்து ரவுண்ட் 2 கவுன்சிலிங்க்கு முத நாள் வந்து எந்தெந்த காலேஜில் என்னென்ன சீட், ஏன்னா ரவுண்ட் 1ல் வந்து எல்லா பசங்களும் எடுத்திருப்பாங்களே, எடுத்தது போக மிச்சம் இருக்கிறது வந்து இந்த மாதிரி வந்து இது வரும். நம்ம வந்து லாஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு கம்பேரில் சொல்கிறோம், இந்த மாதிரி வரும். General academic vacancy position after round 1 counselling. இப்போ நம்ம வந்து இனிஷியலாக வந்து இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அப்போ எல்லா சீட்டுமே இருந்ததில் இப்போ பாருங்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லாமே முடிஞ்சிருச்சா? இப்போ வந்து ரவுண்டு 1ல் வந்து எஸ்சிஏல 2 சீட் இருக்குது, சிவிலில் எஸ்சிஏல ஒரு சீட் இருக்குது, இதில் எஸ்சியில் வந்து ஒரு சீட்டு எலக்ட்ரிக்கலில் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கில் வந்து எம்பிசியில் இது என்னது நேராக அப்படியே நம்ம டவுட் இருந்தால் எஸ்சிஏல இருக்குது. ஸோ எது எதில் சீட் இருக்கோ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த சீட்டு வந்து இருக்கிறத வந்து நம்ம எது எதில் இருக்குது அப்படின்னா என்னது, ரவுண்ட் 2ல் வந்து எஸ்சிஏல 3 சீட்டு தான் இருக்குது. இப்படி தான் நம்ம பார்க்கணும். இப்போது நம்ம அதே மாதிரி கம்பேரிஷன் வந்து நம்ம போட்ட மாதிரி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு காலேஜ் வந்து நம்ம சவுத்தில் இருக்கிற காலேஜ் வந்து அதே காலேஜை வந்து நம்ம என்ன செய்கிறோம், மறுபடியும் ஒரு காலேஜ் நான் அதே காலேஜை வந்து உங்களுக்கு சும்மா கம்பேரிஷனுக்கு போட்டு பார்க்குறேன். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு காலேஜ் பார்த்துருந்தோம். இப்போ வந்து அதே காலேஜ் வந்து இது வந்து ரவுண்ட் 1 முடிஞ்ச பிறகு இன்னும் அந்த காலேஜில் வந்து சீட்ஸ் அப்படியே இருக்குது. நம்ம போன தடவை என்ன செஞ்சோம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தோமா. இப்போ மறுபடியும் அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்ப்போம்.
அப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்க்கும்போது எத்தனை இருந்தது? 33 சீட் இருந்ததா? இப்போ என்ன ஆயிடுச்சு? 2 சீட்டு தான் எடுத்திருக்காங்க. ரவுண்ட் 1ல் என்னது 2 சீட்டு எடுத்திருக்காங்க. அப்படின்னா என்னது, இன்னும் ஒரு ரவுண்ட் 2 பையங்களுக்கு வந்து என்னது நல்லா பார்த்துங்க, 31 இருக்குது. அப்படின்னா என்னது, இன்னும் வந்து உங்களுக்கு ஓசியிலேயே எல்லா கம்யூனிட்டி பையங்களும் 31ல் எடுக்கலாம். அப்புறம் பிசிஎம்மில் 4 இருக்குது, எம்பிசியில் 29, எஸ்சியில் 21, எஸ்சிஏல பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து சீட் பொசிஷன்ஸ், இப்படி தான் பார்க்கணும். புரியுதா? இது அப்படின்னா என்னது, அதே மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு காலேஜுமே வந்து நீங்கள் என்னென்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், ஒவ்வொரு காலேஜும் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி, அதாவது எப்போவுமே நல்லா தெரிஞ்சுங்க, ஓசி முடிஞ்ச பிறகு தான் இந்த ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இந்த ஓசி முடிஞ்ச 0 ஆன அதுவரை வந்து எல்லா கம்யூனிட்டியும் நீங்கள் எடுக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்கப்பா. ஓசியில் சீட் இருந்துச்சுன்னா OC, BC, BCM, SC, SCA, MBC, DNC இவங்க எல்லாருமே ஓசிலையும் சீட் எடுக்கலாம். இந்த ஓசி 0 ஆன பிறகு தான் உங்களுடைய கோட்டாக்கள் BCM, BC, MBC, SCA, SC, ST அப்போ தான் என்ன ஆகும், சீட்டு குறைய ஆரம்பிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஓசி 0 இருக்கிற வரை எல்லா கம்யூனிட்டி பையங்களும் அந்த சீட்டும் உங்களுக்குன்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஓசி முடிஞ்ச பிறகு தான் என்ன ஆகும், உங்களுக்கு சீட் பொசிஷன்ஸ் தெரியும். இதே மாதிரி வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த காலேஜ் தேவையோ அந்த காலேஜ் வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ரவுண்ட் 3யை பற்றி பார்க்க போகிறோம். ரவுண்ட் 3னா என்ன, ரவுண்ட் 1 பையனும் எடுத்த பிறகு ரவுண்ட் 2 பையனும் எடுத்த பிறகு மறுபடியும் வந்து ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க ரவுண்ட் 3க்கு முதல் நாள். அதில் என்ன போட்டிருக்கோம்னா vacancy position after round 2. இப்போ vacancy position after round 2 இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் பாருங்கள், எல்லாமே 0 0 0 0 0 0 ஆயிடுச்சா? அதாவது ரவுண்டு 1ல் கொஞ்சம் 1 2 மிச்சம் இருந்தது, அதுவும் என்ன செஞ்சுட்டாங்க, ரவுண்ட் 2ல் எடுத்துட்டாங்க. புரியுதா? அப்படின்னா என்னது, இப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து கம்பேரிஷன்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு காலேஜ் நம்ம போகிற மாதிரி என்ன செய்யணும், நம்ம செக் பண்ணி நம்ம பார்க்குறதுக்கு முடிவு எடுக்க போகிறோம். அதே மாதிரி அதே காலேஜ் வந்து நம்ம என்ன செய்கிறோம், டிசைட்டில் வந்து சும்மா எனி காலேஜஸ், நம்ம ஒரே காலேஜ் வந்து உங்களுக்கு சீட் பொசிஷன் தர்றதுக்காக நம்ம ஒரே காலேஜ் தான் போடுறோம். எந்த காலேஜுக்கும் நம்ம வந்து சார்பு கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அதே காலேஜ் வந்து நம்ம வந்து சீட் பொசிஷன் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் வந்து பாருங்கள், ஓசியில் எல்லா சீட்டும் முடிஞ்சிருச்சு, பிசியில் எது ஏடிஎஸில் ஓசியில் முடிஞ்சிருச்சு, பிசியில் முடிஞ்சிருச்சு, பிசிஎம்மில் முடிஞ்சிருச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம அந்த காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்துட்டு இருந்தோமா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங், அதே காலேஜில் end of the third round, sorry end of the round 2, அதாவது ரவுண்ட் 2 நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், 176லேருந்து 42 வரை கட் ஆஃப் போன வருஷம் இருந்தது. அப்போது இந்த காலேஜில் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸில் பார்த்தோம்னா நல்லா பார்த்துக்கோங்க, ஓசி 0 ஆயிடுச்சு, பிசிஎம் 0, பிசி 0 ஆயிடுச்சு, பிசிஎம் 0 ஆயிடுச்சு. அப்படின்னா என்னது, இன்னும் ஒரு 13 சீட்டு வந்து எம்பிசியில் இருக்குது. இது நேராக பாருங்கள், எதுக்கு கீழே பார்த்தீங்களா, எம்பிசி எஸ்சி எஸ்சிஏ இருக்கா. இப்போ அதே காலேஜில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் உங்களுக்காக பிடிச்ச பிரான்ச்சில் உங்கள் எல்லாத்துக்கும் என்ன இருக்குது, 13 சீட்டு இன்னும் இருக்குது. எதில்? எம்பிசியில். மிச்சம் எல்லா கம்யூனிட்டிலையும் ஃபுல்லாகிடுச்சு. எம்பிசியில் 13 சீட் இருக்குது, எஸ்சியில் 14 சீட் இருக்குது, எஸ்சிஏல 2 இருக்குது, எஸ்டியில் 1 இருக்குது. புரியுதா? இதே மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு காலேஜுமே வந்து நீங்கள் போட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துடும். இப்போது எம்பிசியில் வந்து 140 ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இப்போ எம்பிசியில் வந்து எத்தனை காலியாக இருக்குது, 13 சீட்டு காலியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த பையனுக்கு கிடைக்கும். இதே இது எஸ்சியில் வந்து 14 சீட் இருக்குது. இப்போ வந்து 130 கூட வந்து எஸ்சி பையனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புரியுதா? எஸ்சிஏல 2 சீட் இருக்குது. அதாவது இந்த மாதிரி வந்து எவ்வளோ அதிகமான சீட்ஸு வந்து இருக்கோ அந்த காலேஜாலாம் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அப்படி தான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஃபில்லப் பண்ணணும். நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து எங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, இல்லை நாங்கள் எல்லாமே பண்ணுறோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யாரையும் நம்ப வேணாம். ஏன்னா அவங்களாம் சம்வர் அவங்களுக்கு எந்த காலேஜ் வந்து அவங்க ஃபேவர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்வாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. நீங்களே என்ன செய்யலாம், என்னென்ன காலேஜ் சீட் பொசிஷன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அதாவது இதுலேருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ரவுண்ட் 2ல் வர்ற பையங்க, அதாவது ரவுண்ட் 1ல் அதாவது 200லேருந்து 176 இருக்கிற பையங்க இப்போ சீட் பொசிஷனுக்காக எதிர்பார்க்கலாம். ஆனால் ரவுண்ட் 2 எவ்வளோ கட் ஆஃப் வந்து 176லேருந்து 142 இருக்கிறவங்க வந்து ரவுண்டு 1 முடியட்டும். அந்த ரவுண்டு 1 முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், சீட்டு எவ்வளோ வேக்கன்ட் இருக்கோ அதில் வந்து நம்மளுக்கு எது கிடைக்கும்னு ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம். அது வரை கூல், வேறு எதையும் யோசிக்காதீங்க, ரொம்ப கூலாக இருங்க. எஸ்பெஷலி அதுக்கப்புறம் ரவுண்டு 3ல் வர்றவங்க, அதாவது 142 கட் ஆஃப்க்கு கீழே, போன வருஷம் 142 இருந்தது, அது கீழே இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கூலாக இருங்க. ஏன்னா ரவுண்டு இனிஷியல் சீட் வேக்கன்சி பார்க்குறனால உங்களுக்கு எதாவது யூஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது. At the end of the round 1 seat position பார்க்குறனால உங்களுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா? ஆனால் அதில் நீங்கள் வரப்போகிறதே இல்லையே. அது எல்லாம் முடியட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தேர்டு கவுன்சிலிங் வர்றதுக்கு முன்னாடி at the end of the round 2ன்னு ஒரு பிடிஎஃப் வந்து தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முதல் நாள் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போங்க. இதை பாருங்கள், எந்த காலேஜில் ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு எவ்வளோ சீட் இருக்குது. இப்போ இந்த காலேஜிலலாம் வந்து சீட்ஸ் எல்லாமே வேக்கண்ட்டாக தான் இருக்குது. அப்படின்னா வந்து ரவுண்ட் 3 பசங்களாம் என்ன செய்யணும்? நான் இந்த காலேஜை நான் மறைச்சிட்டேன், நான் யாரையும் வந்து நான் சார்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒரு காலேஜில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஈவன் கம்ப்யூட்டர் சயின்ஸில் முதற்கொண்டு என்ன இருக்குது, வேக்கண்ட் இருக்குது. அப்படின்னா என்னது, இந்த காலேஜில் வந்து உங்களுக்கு சீட் கிடைக்கணும்னு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு காலேஜையும் வந்து பார்க்கணும். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் தாராளம் எப்போ வேணுமோ என்கிட்ட கேளுங்க.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எவ்வளோ சிம்பிளிஃபிகேஷன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ அவ்வளோ சிம்பிளிஃபையாக உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு கிளியர் ஐடியா வந்திருக்கும். ஸோ அதனால் 177க்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 177க்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் கூலாக இருங்க, ரொம்ப பதட்டப்பட வேணாம். ரவுண்ட் 2க்கு தான் நீங்கள் வர போகிறீங்க. 142 வரை கட் ஆஃப் இருக்கிறவங்க வந்து ரவுண்ட் 2 மேபி இருக்கலாம். அப்போ வந்து நீங்கள் வந்து TNEA online வெப்சைட்டில் ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்டில் எக்ஸாம் எழுதின பிறகு அந்த இது வரட்டும். வந்த பிறகு அதை பார்த்த பிறகு நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், இவ்வளோ சீட்ஸ் இருக்குது, இந்த சீட்டுக்குள்ளே நம்மளுக்கு இது பண்ணலாம்னா உங்களுக்கு ஈஸியாக ஐடியா கிடச்சிரும். அதே மாதிரி கொஞ்சம் லோ மார்க் இருக்கிறவங்க ரவுண்ட் 1 முடியட்டும், ரவுண்ட் 2 முடியட்டும். ஸோ அதனால் வந்து ரவுண்ட் 2 முடிஞ்ச பிறகு எண்ட் ஆஃப் the round 2ன்னு இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன்ஸ் வந்து TNEA வெப்சைட்டில் லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அதை பார்த்து கண்டிப்பாக வந்து என்னது நமக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்கும்னு நம்பிக்கை வச்சுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே வந்து கவுன்சிலிங்கில் சீட்டு இருக்குது. என்னது, எல்லாத்துக்கும் கவுன்சிலிங்கில் சீட்டு இருக்குது. அதனால வந்து நீங்கள் பதட்டப்பட்டு பேனிக் ஆகி உடனே போய் இன்னைக்கே போய் ஒரு மேனேஜ்மெண்ட்ல சீட்டில் வந்து நீங்கள் சேரணும் கட்டாயம் கிடையாது. இல்லை சார், நான் ரொம்ப ரொம்ப லோ மார்க் இருக்குது, கண்டிப்பாக வந்து இந்த காலேஜில் வந்து எனக்கு கவுன்சிலிங்கில் கிடைக்காது, பட் வந்து நான் அந்த காலேஜ் தான் படிக்கணும், ஏன்னா என்கிட்ட வந்து money is not a matter, நான் செகண்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் தான் சார், எங்கள் ஒன்றும் பேரண்ட்ஸ் வந்து மிடில் அண்ட் அப்பர் மிடில், எனக்கு ஒரு பெரிய இஷ்யூஸ் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், மேனேஜ்மெண்ட்டில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம் லோ மார்க் இருக்கிறவங்க. இல்லை சார், உண்மையிலேயே வந்து நான் எங்கள் ஃபேமிலி வந்து லோயர் அண்டு லோ மிடில் நினச்சிங்கன்னா நான் கவுன்சிலிங்கில் வந்தால் எனக்கு ஃபீஸ் குறையும், டொனேஷன் இல்லை, அந்த மாதிரி யார் யார் ஃபில் பண்ணுறீங்களோ வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் பதட்டப்பட வேணாம். கண்டிப்பாக வந்து இப்போ வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸு எல்லாமே வந்து ஏய் என்னம்மா இன்னும் என்ன உன் பொண்ணை சேர்க்காம இருக்க காலேஜில், சும்மா யூடியூப்ல உட்காந்து கோட்டை போட்டு உட்காந்து பேசுறவங்க பேசுனா நம்பாத, சீட்டு இல்லாமல் போயிடும், கடைசியில் பாரு அந்தில் சிந்தில் ஆயிடுவன் வந்து வீம்பா வந்து என்ன செய்வாங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து உங்களுக்கு ராங் டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன அதை நம்பாதீங்க. நம்ம வந்து டேட்டாஸோட தான் பேசுகிறோம். எல்லா யூடியூபர்ஸும் இந்த என்னது டேட்டாவோட பேஸோட தான் பேசுகிறாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் கவுன்சிலிங்கில் தான் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். கவுன்சிலிங்கில் நல்ல சீட் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும். ஒரு நல்ல காலேஜில் வந்து ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் குரூப்பை காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். நல்ல காலேஜில் எல்லாத்துக்கும் சீட் கிடைக்கும். எல்லாத்துக்கும் அவங்க விருப்பப்படி நல்ல காலேஜில் நல்ல சீட் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து எங்கள் வீடியோவை வியூ பண்ணுறீங்க, நிறையா வியூவர்ஸ் இருக்காங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல? அப்படியே அப்படியே அப்படியே, ஆமாம் ஆமாம், அந்த செல்லுக்கு அப்படியே வாங்களேன், கொஞ்சம் கீழே வாங்க. சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்கா? அமுக்குங்க சார். அமுக்கிட்டீங்களா? அப்படியே அப்படியே அப்படியே. ஒரு பெல் பட்டன் தெரியுதா? தெரியுதுல? அதையும் அமைக்கலாமா? Thank you.